ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளையும் நஸ்ரானிகளையும் அல்லாஹ் சபித்துள்ளான். அவர்கள் என்ன தப்பு செய்தார்கள் தெரியுமா? இத்தகது குபூர அம்பியாயிஹிம், தங்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள் மசாஜித. எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும் மசாஜிதுக்கு என்ன அர்த்தம்? பள்ளிவாசல்னு அர்த்தம். இவர் அர்த்தம் கொடுக்காரு வணங்கப்படும் இடங்களாக. எந்த டிக்ஷனரியில இருக்கு? புதிய அர்த்தம் கொடுக்க புறப்பட்டீரே, இது நீங்க மட்டும் இல்ல, கேரளாலையும் இந்த அர்த்தம் தான் கொடுக்கிறான் உங்க ஆளு. உலகத்தில் இருக்கக்கூடிய உங்க கூட்டம் முழுவதும் இந்த அர்த்தம் தான் கொடுப்பான். ஏன்னா கூடுதலா படிச்சுட்டாங்கல்ல அரபி, அதனால தானே புதுசா ஒரு தஜ்வீது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ். எந்த தஜ்வீதுன்னு தெரியல, நான் அன்னைக்குல இருந்து சொல்றேன், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இத்தகது குபூர் அம்பியாயிஹிம், யஹூதிகள் அல்லாஹ் லானத் செய்தான், இப்போ லானத் செய்து கொண்டிருக்கிறான். என்ன காரணம்? அவர்களுடைய நபிமார்களுடைய கபறுகளை அவர்கள் மஸ்ஜிதுகளாக, சுஜூது செய்யும் இடங்களாக ஆக்கினார்கள். அதுக்கு அர்த்தம் இவருக்கு என்ன அர்த்தம்? வணங்கப்படும் இடங்களாக. நீ இந்த அர்த்தம் வைக்கிறது உங்களுக்கு எதிராக மாறிடும். ஜியாரத் என்பது சுன்னத்து நீங்க ஏத்துக்கிறீங்க, ஜியாரத் என்பது சுன்னத் என்று ஏற்றுக்கொள்கிறீர்கள். சுன்னத்துனா அது ஒரு இபாதத். ஜியாரத் எங்க போகணும்? வீட்டுக்குள்ள பெட்ரூம் இல்லையா, கபிரிஸ்தானத்துக்கு தான் போகணும். ஜியாரத்னா கபிரிஸ்தானத்துக்கு போறது பேர் தான். இந்த கபிரிஸ்தானத்துக்கு போய் அந்த கபிரிஸ்தானத்துல போய் நின்றுட்டு, உங்களுக்கு ஓதம் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நின்னாலே கூலி தனமா தான் சொல்றோம். நின்றுட்டு சிந்திச்சா அது ஒரு இபாதத். நீங்க சொல்ல வணங்கப்படக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப கபூர்ல ஒரு சுன்னத்தான இபாதத் செய்தா அது வணங்கப்படும் இடமா இல்லையா? அப்ப நீ லானத்துக்குரியவன், நாங்க லானத்துக்குரியவர்கள் இல்ல. நாங்க அர்த்தம் தெளிவா வைக்கிறோம். மசாஜிதுகளுக்கு சுஜூது செய்யும் இடம் மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள். நாகூர் ஷெரீஃபுக்கு போய் பாருங்க, ஜியாரத் செய்யக்கூடிய இடம் தனி, பள்ளிவாசல் தனி. ஏர்வாடி பாதுஷாவுடைய தர்பாருக்கு போய் பாருங்கள், உங்க பேயாட்டமெல்லாம் அங்க போனா நிக்கும்.